உங்க வாழ்க்கையில தோல்வியில கர்த்தர் ஜெயித்த வச்சிருக்கிறார். God bless you. என் அன்பான தேவ பிள்ளைகளே, பாருங்க, நம்ம பிஸ்னஸ் பண்ணுகிறோம். நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நம்ம பிஸ்னஸ் ஆசீர்வதிக்கப்படணும் இல்லையா? நம்ம எல்லாரும் ஜெபிக்கிறோம், பிஸ்னஸ் ஆசீர்வதிக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு. என் அன்பான தேவ பிள்ளைகளே, பிஸ்னஸ் அல்ல, நீங்க தான் ஆசீர்வதிக்கப்படணும். ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் பிஸ்னஸ் செய்தால் அது ஆசீர்வாதமா இருக்கும். ஆமென். என் அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் ஆபிரகாமை ஆசீர்வதித்தார். புரியுதுங்களா? அவனோடு கூட யார் வந்தது? லோத்தும் கூட வந்தான் இல்லைங்களா? அப்போ இரண்டு பேருக்கும் என்ன வந்துச்சு? சண்டை வந்தது. புரியுதுங்களா? அவர்கள் ரெண்டு பேரும் பிரிந்து போறாங்க. அவங்களுடைய வேலைக்காரர்களுக்கு சண்டை வந்தது, அதனால பிரிந்து போக மனதா இருந்தாங்க. அப்போ லோத்து சோதோம் கொமோரா வந்து எப்படி இருந்தா? ஏதேன் தோட்டம் போல இருந்ததுனால, தேவனுடைய தோட்டம் போல இருந்ததுனால அவன் என்ன பண்ணிட்டான்? அந்த இடத்த சூஸ் பண்ணான். புரியுதுங்களா? ஆபிரகாம் எதை சூஸ் பண்ணான்? வனாந்தரத்தை சூஸ் பண்ணான். இப்போ நீங்க பைபிள்ல தெரிஞ்சவங்க தானே. அப்போ யாரு ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தா? ஆபிரகாம். அப்போ வனாந்தரமான இடத்துல ஆசீர்வதிக்கப்பட்டவன் போனா வனாந்தரமும் ஆசீர்வதிக்கப்படுகிறது. ஹல்லேலூயா. பாருங்க, இப்போ லோத்து ஆபிரகாமோடு கூட வந்தாரு. ஆனா அவருடைய ஆசீர்வாதம் நிலைக்கல. அவர் பசுமையா இருக்குது, செழிப்பா இருக்குது, அங்க போனா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு? அங்க போனாரு. ஆனால் இந்நாள் வரைக்கும் சோதோம் கொமோரா எப்படி இருக்குதா? சாம்பல் போல இருக்குது. ஆனால் இஸ்ரவேல் இன்னைய நாள் வரைக்கும் அது ஆசீர்வாதமாவே இருக்கிறது. என் அன்பான தேவ பிள்ளைகளே, அதனால நம்ம எல்லாரும் பிசினஸ் ஆசீர்வதிக்கணும். ஆண்டவரே என் பிசினஸ் ஆசீர்வதிங்க, என் பிசினஸ் ஆசீர்வதிங்கன்னு சொல்றதை காட்டிலும் என்னை ஆசீர்வதிங்கன்னு ஜெபிக்க ஆரம்பிங்க. நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டீங்கன்னா எதை செய்தாலும் ஆண்டவர் ஆசீர்வாதமா வைக்க போறார். பாருங்களேன், ஆதியாகமம் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 12, 13 வசனங்களை வாசிக்க கேட்கலாமா?
ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலன் அடைந்தான்.
பாருங்க, அவன் விதையை ஆசீர்வதிச்சிருக்காரான்னு போட்டிருக்கா பாருங்க. கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தபடியினால், அப்படித்தானே போட்டிருக்கு. திருப்பி வாசிங்க, டக்கு டக்குன்னு பைபிள் எடுத்துருங்க, சந்தேகப்படாதீங்க, டக்குன்னு எடுங்க பைபிளை. ஆதியாகமம் 26:12 பக்கம் 31 வாசிங்க.
ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான்.
பாருங்க, அந்த ஈசாக்கு அந்த தேசத்துல விதை விதைச்சான். விதை வச்சுட்டானா, அப்போ அவன் செஞ்ச வேலைய அந்த விதைய கர்த்தர் ஆசீர்வதிச்சாரு. பாருங்க, அடுத்த வசனம் வாசிங்க.
கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால்
கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால், கர்த்தர் அவனை யார? ஈசாக்க ஆசீர்வதித்ததுனால
அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலன் அடைந்தான்.
100 மடங்கு வந்துச்சான். அப்ப விதை ஆசீர்வாதம் இல்ல, விதை என்ன இல்ல, ஆசீர்வதிக்கப்படல. அது விதைனா வச்சா அது வளரும். ஆனால் ஆசீர்வதிக்கப்பட்டவன் விதைச்சா தான் 100 மடங்கு ஆசீர்வாதம். அப்படின்னா நல்லா தெரிஞ்சுக்கிடணும், உங்க பிசினஸ் ஆசீர்வதிக்கப்படணும்னா நீங்க ஆசீர்வாதமா இருக்கணும். அப்போ நீங்க உங்களுடைய செயல்பாடு, நீங்க தேவனோடு கூட எப்படி இருக்கிறீங்க, தேவனோடு கூட ஐக்கியம் எப்படி இருக்குது, வேதத்தை எப்படி வாசிக்கிறீங்க, என் அன்பான தேவ பிள்ளைகளை எல்லாவற்றிலும் காட்டிலும் இயேசுவை எப்படி நேசிக்கிறீங்க, எவ்வளவு கொடுக்கிறீங்க, உதார்த்தமா கொடுக்கிறது, இது எல்லாமே இணைந்து தான் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்க இருதயம் கலங்காதிருப்பதாக. ஈசாக்கை கர்த்தர் 100 மடங்கு ஆசீர்வதித்தது போல உங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். பிசினஸ் பண்ணுகிற, வியாபாரம் பண்ணுகிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க போறார். நீங்க என்ன வியாபாரம் பண்ணாலும் அது ஆசீர்வாதமா இருக்கும். ஹல்லேலூயா, ஆமென். விசுவாசிக்கிறீங்களா? ஜெபம் பண்ணலாமா? பரலோக தகப்பனே, அப்பா, யார் யாரெல்லாம் வியாபாரம் பண்ணுகிறார்களோ, பிசினஸ் பண்ணுகிறார்களோ, அவர்கள் எல்லாரையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக. அவர்களுக்கு வேண்டிய எல்லா ஆசீர்வாதத்தினாலும் அவர்களை ஆண்டவரை நடத்தும்படியா ஜெபிக்கிறேன். அவர்கள் கையை ஆசீர்வதித்தருளும், அவர்களுடைய கரங்களை ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. அவர்கள் நல்ல ஞானத்தை கட்டளையிட்டு தந்து அவர்கள் பிசினஸ் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்க கர்த்தர் நீர் கிருபை செய்வீராக. தேவனுடைய ஆசீர்வாதம் பெருகட்டும் என்று கட்டளையிடுகிறேன். நன்மை உண்டாகட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. ஆமென், ஆமென், ஆமென். என் அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயித்து வச்சிருக்கிறார்.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லயும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.